பாருங்க, ஏதோ சொல்றாங்க, சொல்லுங்க.
இந்த மாதிரி சென்னையில எல்லாம் பாகுபலி எல்லாம் பாத்திருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல, ஒன் அண்ட் ஒன்லி எங்க எங்க நாத்தனாரால தான் முடியும் இதெல்லாம் இப்படி காட்டுறதுக்கு.
அங்க பாருங்க, இப்படி எல்லாம் கோயம்புத்தூர்ல.
நாங்க பாகுபலி பார்த்தது இல்ல, ஷூட்டிங் பார்த்தது இல்ல, செட்டு பார்த்தது இல்ல. டாம் அண்ட் ஜெரியா இது? அது ஏதோ தடவி விடுற மாதிரி இருக்கு டாம் ஜெரிக்கு. ஏய், பேய் வீட்டுக்கு போலாமா? அது இருக்கு. இதுங்க ரெண்டுத்துக்கும் பேய்னா அவ்வளோ பிடிக்கும்.
ஆமா, நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கமான் ராஜுபாய், கமான். ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா, ஏய் சூப்பர்ரா. ஹலோ நண்பர்களே, welcome back to my channel. ஃபைனலாக வந்து நாங்கள் நாத்தனார் வீட்டில் இருக்கோம். இங்கேருந்து இன்னைக்கு தான் வந்து ஃப்ரீ டைம் கிடச்சிது. இவ்வளோ நேரம் வந்து ஷூட்டிங் ஷூட்டிங் போயிட்டு இருந்தோம். ஸோ அதனால வந்து இங்கேருந்து நம்ம கோயம்புத்தூர், சிங்கார கோயம்புத்தூரை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்தோடனே எனக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. மருதாணி நாத்தனார் பொண்ணு வச்சு விட்டது. ஸோ அதனால் இப்போ வெளியில் கிளம்புறோம். ரியா பாப்பா நாங்கள்லாம் பிளாக் தீமு, இவங்கெல்லாம் பிங்க் தீமு. ஸோ எங்கள் மாமியார் நான்லாம் பிளாக் பிளாக் தீம். ஐயோ, இதே என் புருஷன் black. Riya, are you ready? நீங்க மட்டும் பிளாக் இல்ல பிங்க் அக்காங்க கூட சேர்ந்துட்டீங்களா?
யா
யோ
யோ யோ
ஆ, எங்க போறோம்? ஷாப்பிங் போயிட்டு
ஷாப்பிங் போயிட்டு ப்ளே பண்ணிட்டு வரணும் நம்ம.
ப்ளே பண்ணிட்டு வரோமா? சரி. சிஸ்டர்ஸ், டூ சிஸ்டர்ஸ். இவங்க வந்து வெள்ளை பாபி, அவங்க குட்டி பாபி. இவங்க முத்தம் கொடுத்து ஐயோ கட்டி பிடிச்சிக்கிறாங்கப்பா அவங்க அக்காவை. அச்சோ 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 அச்சோ, ரொம்ப பாசம்தான் போங்க. இந்த ரெண்டு பேர் இருக்கிறதுனால அந்த அம்மா வந்து செம்ம ஜாலியா ஃபீல் பண்றாங்க. ஐயோப்பா ரொம்ப ஓவர் தான். உங்க முடி உங்க முடி காட்டுங்க. இதான் அவங்க முடி. எங்க ஆயில தானே யூஸ் பண்றீங்க? என்னது பிராண்ட்? இவங்க தான் எங்க எஸ்எஸ்ஆர் உருக்கு ஆயிலோட பிராண்ட் அம்பாசிடர். முடியை யூஸ் பண்ணி இவ்வளோ வளர்ந்துருக்கு, நீங்களும் யூஸ் பண்ணுங்க என்னம்மா. ஸோ ரியாவை வெளில கூப்பிட்டு போனாலே அந்த அம்மாவை வந்து ரெடி பண்ணணும். டக்கு டக்குன்னு அவங்களோட திங்ஸை எடுத்து வச்சிடலாம் வாங்க. வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம் கோயம்புத்தூரை சுற்றி பார்க்கறதுக்கு. ரியாவை வந்து கூட்டிகிட்டு போனாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லா திங்ஸையும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைக்கணும். ட்ராவல் அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் எப்பொழுதும் வந்து நார்மல் டயப்பர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவேன். ட்ராவல் அப்போ யூஸ் பண்ணும்போது அவளுக்கு வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டடாக ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் சரி எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு லவ் லேப்போட
Reusable bamboo charcoal baby cloth diapers. இது பார்த்தீங்கன்னா ஹைட்டும் வெயிஸ்ட்டும் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஃபீல் லேயர் இருக்குது அண்ட் பேம்போ சார்கோல் ஃபேப்ரிக் இருக்குது. Stain proof grey colour, high absorption capacity, double leak guard இருக்குது. ஸோ குயிக்காக ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ ரொம்ப ரொம்ப பேபிக்கு வந்து கம்ஃபர்ட் அண்ட் ப்ரொடெக்ஷன்னு சொல்லலாம். இது வேரியஸ் கலர்ஸ்லேயும் வந்து அவைலபிள் இருக்குது. நான் பாப்பாவுக்கு இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் because ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள்ன்றதுனால.
ரியா பாப்பாக்கு லவ் லேப்போட. ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து நிறைய வேரியஸான கலர்ஸ் டிசைன்ஸ்ல இருக்கு இந்த bamboo charcoal cloth diaper. So உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டைப்பரோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இந்த லவ் லேப்போட ப்ராடக்ட் வந்து love lab dot com, Amazon and ஃபிளிப்கார்ட்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதை நம்ம வந்து ரியா பாப்பாக்கு மாட்டி விட்டுட்டு குடுகுடுன்னு நம்ம கோயம்புத்தூரை சுத்தி பார்க்க போலாம் வாங்க. ஸோ ஃபைனலா நாங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு ஹலோ ஹாய். ஸோ ஃபைனலாக வந்து நாங்கள் உட்காந்தாச்சு. எங்கே போகிறோம் அப்படின்னு எங்களுக்கே தெரியல, ஆனால் வந்து உட்காந்துக்கிட்டோம். கோயம்புத்தூரை காட்டுங்கன்னா ஆளாளு ஒரு ஒரு பிளானை போடுறாங்க. இவங்க என்னன்னா மால் வேணாம், கொடிசியான்னு ஒரு பிளேஸ், அதுக்கு தான் போகிறோம். எல்லாரும் சோகமா இருக்கிற மாதிரி மூஞ்சி வச்சுக்காதீங்க. இவ்வளோ நேரம் சிரிச்சுட்டு தானே இருந்தீங்க, அப்படியே சோகமா இருக்கிற மாதிரி வச்சுப்பாங்களாம்.
இந்த இது பாரு எப்படி வச்சிருக்காங்க.
எல்லாரும் அப்படிதான் வச்சுட்டு,
நல்லா தாண்டி இருக்கா. காலையில மேக்கப் போடணும் உள்ள போயிட்டா.
எல்லாரும் கேமரா ஃபியர் எங்க வீட்டுல எல்லாம் பாருங்க, ஐயோ இந்த பொண்ணு வீடியோ எடுத்து போட்டுருவோன்னு. சோ அதனால ரியா வந்து தூங்கிட்டாங்க, அங்க போய் எழுப்பிடலாம்னு சொல்லிட்டு இப்ப போயிட்டு இருக்கோம். கொடிசியாக்கு போறோம். எஸ் போலாம். எவ்வளவு அழகா இருக்கு. கடைசியா வந்துட்டோம் எல்லாரும்.
சைலஜா போன்.
எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா போங்க, யாரோ பாகுபலி பாகுபலி நீங்களே.
தேவசனம்.
ஃபர்ஸ்ட் வந்தாலே பாகுபலி செட்டப்பா.
சாமி தேவி ஒட்டு வைக்கிறாங்க பாகுபலி.
ராஜுமா ராஜுமா அங்க போய் உட்கார்றியா? ஆ பாருங்க ஏதோ சொல்றாங்க, சொல்லுங்க.
இந்த மாதிரி சென்னையில எல்லாம் பாகுபலி எல்லாம் பாத்திருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல, ஒன் அண்ட் ஒன்லி எங்க எங்க நாத்தனாராலதான் முடியும் இதெல்லாம் இப்படி காட்டுறதுக்கு.
அங்க பாருங்க இப்படி எல்லாம் கோயம்புத்தூர்ல.
நாங்க பாகுபலி பார்த்தது இல்ல, ஷூட்டிங் பார்த்தது இல்ல, செட்டு பார்த்தது இல்ல, இங்கதான் பாக்குறோம் தெரியுமா?
வாங்க வாங்க ரியா.
ஐயோ இங்க வேற லெவல்ல இருக்குப்பா. எவ்வளவு அனிமல்ஸ், அம்மா பார்க்கவே பயமா இருக்குது. What is that?
Tiger tiger.
அது டைகர்னு நீ நம்புறியா? ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி காட்டுது.
ஆக்சுவலா வந்து அது வந்து
எல்லாமே டைனோசர்,
இங்க ஓ இதுதான் அந்த அவதார் மாதிரி.
எல்லாம் டைனோசர்.
பயந்துட்டோம்.
மங்கி.
Sorry sir. இது என்னதுப்பா இது? இங்க பேர் ஏதோ அடிக்குது அழுக்கா ரெண்டு உட்காந்துக்கிட்டு.
Tom and Jerry
O டாம் அண்ட் ஜெரியா இது?
கேட்டு
அது ஏதோ தடவி விடுற மாதிரி இருக்கு டாம் ஜெரிக்கு.
அடைஞ்சிருச்சு.
ஓ இதான் லயன். என்ன முடி காணோம், ஷேவ் பண்ணிருச்சோ? சிங்கம் ஷேவ் பண்ணிருச்சு. ஓ பெரிய டைகர். டைகர் கழுத்து கொஞ்சம் தொங்கி இருக்கு.
நிறைய
இது என்ன ஆன்ட்டி பந்து?
ஸோ இங்கே என்டர் ஆனோடனே இந்த த்ரீ டி பென் இருந்தது. இது சூப்பராக இருந்தது பார்க்கவே. இந்த மிஷினும் வந்து டிசைன் பண்ணிகிட்டு இருந்தது. அவங்களே டிசைன் பண்ணி இந்த மாதிரி எக்கில் வச்சுருக்காங்க. ரியா பாப்பாவும் எடுத்தா சாக்லேட்டும் பொம்மையும் இருந்தது.
இங்க நிறைய ஷாப்ஸ் இருக்கு. டென் ருபீஸா எல்லாமே. அது அப்பளம்லாம் விற்பாங்களே இங்க.
ஆ அப்பெல்லாம் பாட்டு பாரு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா இந்த இடத்துல?
பாருங்க சார், ரீயூசபிள்
கம் கம் கம். ஏய் நல்லா இருக்கு இது, அவளுக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஐயா ஷூ ஷூ நீ எடுக்க.
எடுக்கலாம், நல்லா இருக்கு.
டேய் நிறைய இருக்குடா, வேணாம்.
எவ்வளோ நான் கம்மி நூற்றம்பது ரூபா. You want bubble?
நல்லா வருது பபுள்.
அது ஒண்ணு வாங்கி கொடுங்க பாப்பா.
ஏய் பேய் வீட்டுக்கு போலாமா? அது இருக்கு.
எவ்வளோ வருது?
இதுங்க ரெண்டுத்துக்கும் பேய்னா அவ்வளோ பிடிக்கும்.
ஆமா நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஓகேவா?
ஓகே வாங்கலாம், நல்லா இருக்கு.
Riya Riya okay.
Riya look at this, this is okay for you.
வாங்க மாமா.
பெருசா இருக்கும்னு நினைச்சேன்.
போடுறாளா? அப்ப அங்க போயிடலாம் மேடி, விஓசி பார்க்கு. ஏய், இது ரொம்ப டேஞ்சர் கேம்.
இப்ப ட்ரெயின் எல்லாரும் கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. ட்ரெயின்.
பேசஞ்சர் ஏறினா கிளம்பிடும்.
சொல்லுங்க, நீங்க தான் இத பத்தி ஏதாவது பேசணும்.
என்னது?
நல்லா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்களே.
ஆமா நல்லா இருக்குல்ல எக்ஸிபிஷன் பாருங்க, பாகுபலி பாருங்க.
எல்லாரும் இப்ப நாங்க சின்ன பிள்ளையா மாறிட்டோம்.
ரோலர் கோஸ்டர் ரோலர் கோஸ்டர்ல போப்போம்.
எங்க அது ரோலர் கோஸ்டர்னா ரோலர் கோஸ்டருக்கே கேவலம் சொல்லிடாதீங்க. இப்ப போறோம் வாங்க. இப்ப கடைசியா நாங்க வந்து இதுல ஓடுறதுக்கு நின்னுட்டு இருக்கோம் லைன்ல.
ரியாவோட ஆசைக்காக.
விழுந்தா அவ்வளவுதான். ஒரே ஒரு குட்டி கம்பியில தான் நிறுத்தி வச்சிருக்காங்க.
எப்பா நான் வேற வெயிட் கொஞ்சம் அதிகம், கீழே விழுந்தா என்ன ஆகுறது?
அதுதான் நானும் யோசிக்கிறேனே. வெயிட் நம்ம தான் பாருங்க.
பாருங்க, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இதுல எப்படிடா வச்சுட்டு உங்களை ஏமாத்திட்டாங்கல்ல.
ஆமா, அந்த மசால் பூரி பெரிய பூரி சொல்லி சின்ன பூரியை கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு மக்களே.
கீழேம்மா பேப்பர்மா
நல்ல கலர் போட்டிருக்காங்க.
அப்படியே எடுத்து சாப்பிடுங்க.
ஆ பெரிய
இந்த இது இந்த வாரம்
உட்காருவா.
ரியா கண்ணை படுற போகுது.
ரியா ரியா ரியா
இப்ப தண்ணி கேட்க போறா உடனே.
ஓ
உன்னதான் கேட்டா டாடி எங்க டாடி எங்கன்ட்டு. இவங்க ரெண்டு பேரும் பாச மலர் ஊட்டிப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் கொடுப்பா, எல்லாருக்கும் கொடுப்பான்னுவாங்க.
இந்தாடி
எல்லாமே மொக்க கேமா இருக்கு. ஸோ நாங்கள் இங்க இருந்து விடை பெறுறோம். இங்க எங்களுக்கு பிடிக்கல, அதனால மாலுக்கு போகிறோம். ப்ரூக்ஃபீல்டு இவங்க ஊர்ல இந்த கோயம்புத்தூர் ப்ரூக்ஃபீல்டு வந்து கொஞ்சம் பெரிய மாலாம். ஸோ அதனால ஆல்ரெடி வந்திருக்கேன், எப்படி இருக்குன்னு திருப்பி பார்க்க வந்தாச்சு. ஹேம்லீஸ் வந்திருக்கோம். ஹேம்லீஸ் பார்பி எங்க இருக்கு? இது கூட சூப்பரா இருக்கும் அந்த பொம்மை விடுறது.
பாரி எப்ப பார்த்தாலும் பொம்மை வரும்.
கண்டுபிடிச்சிச்சுடா, கண்டுபிடித்து விட்டது. இன்று நீ மாட்டி விட்டாய். அங்க பாரு, அதை விட சூப்பர் பாபி இருக்கான்.
ரியா எது வேணும்?
டால் ஹவுஸ்டா. ஏய் டால் ஹவுஸ்.
இவ்வளவு பெரிய செட்டு வேணுமா?
இது பார்பியா ட்ரீம் ஹவுஸ் இது.
ஏய் டால் ஹவுஸ்டா இது. எம்மா ஆ ஆன பார்பி.
ரியா இங்க வந்து பாருங்க. See here.
ஏய் இந்த பொம்மை அழகா இருக்குடா, ஒரிஜினல் பொம்மை மாதிரி. கமான் ராஜுபாய், கமான். ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா, ஏய் சூப்பர்ரா சூப்பர். ஆட்டே போயிடுச்சு. Come on come on come on come on come on. தெரியாம சண்டே அன்னைக்கு வந்துட்டோம் போல. அதான் பேக் டு இப்ப சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக போறோம். இன்னைக்கு டே வந்து இப்படிதான் ஆச்சு. இங்க வந்து வெளியில உட்காந்து சாப்பிட வந்திருக்கோம்.
Piece ஒன்று பீஸே வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் ஒன்று போடுங்க.
ஸோ இன்னைக்கு நல்லா சுத்தி பார்த்தேன். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது, சண்டே இல்லை. ஸோ அதனால செம கூட்டமாக இருந்தது. ஸோ பேக் டு இப்போ எங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். பாய் கை, பாய்.